இல்லையா, இவங்களோட மேரேஜ்லாம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், இல்ல அதிகமா தெரிய தெரிஞ்ச முகங்கள் இருப்பாங்களே, அந்த மாதிரி யாருக்கெல்லாம் பார்த்திருக்கீங்க மேம்? அவங்களோட பொருத்தம் எப்படி கேட்டு வந்தாங்க, எல்லாம் எப்படி அமைஞ்சிச்சு?
அது வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப ஜெயம் ரவி அவர்கள் எ- எங்க ரெண்டு பேருக்கு எப்படி இருக்கு மேட்சிங் பார்த்து சொல்லுங்க.
ம், ம்.
நாங்க நான் வந்து ஜாதகம் பார்த்தேன். அம்மா மேட்சே இல்லைம்மா.
ஓகே.
என்னங்க மேடம் இப்படி சொல்றீங்க? வேற ஒரு ஜுவல்லரியில ஒரு ஜோசியர் இருந்திருக்காரு.
ம்.
அவங்க வந்து பத்து பொருத்தம் லைனா எழுதி இத்தனை டிக் இருக்குன்னு சொல்லி இவ்வளோ பொருத்தம் இருக்கு, பத்துக்கு ஆறு ஏழு.
ஓகே. ம், ம்.
ஆஹ் நான் இது மாதிரி ஒரு பொண்ணு வந்தாங்க, உதாரணத்துக்கு வந்தாங்க.
ஓகே.
அந்த பொண்ணு ப்ளஸ் டூ படிச்சிருக்கு, ஃபெயில் ஆயிடுச்சு.
ம்.
ஃபெயில் ஆனோன்னா இப்போ நெக்ஸ்ட் கல்யாணம் தாங்க கட்ட போறோம், ஆஹ் எப்படிங்க இருக்கு, குருபலம் வந்திருக்கா அப்படின்னாங்க.
ஆ.
நான் ச க- ஜாதகம் பார்த்து அந்த குருபலம்லாம் இருக்கு. அப்ப நான் பார்த்துட்டு கல்யாண யோகம் இப்போ வரல அந்த பொண்ணுக்குன்னு.
ம். ம், ம்.
ஏன்னா அந்த பொண்ணுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இல்லை, டைவர்ஸ் ஆகிற மாதிரி விதவை ஆகிற மாதிரி இது மாதிரியான பிரச்சனைகள் காமிச்சுது நல்லா.
ஓகே. ம்.
அவரவர் பிறந்த நேரம், தேதி, ஊர் இதெல்லாம் வைத்துக்கொண்டு ஜாதகம் கணித்து பார்த்து அப்ப அதற்கு நம்ம சொல்லலாம், இவங்களுக்கு வந்து இந்த ராசி நடக்குது, இப்ப வந்து அவங்களுக்கு லக்னம் வந்து இந்த லக்னம், இங்க வந்து அவங்களுக்கு அஷ்டமாதிபதி யாரு, ஆயுள் காரகன் நல்ல உச்சம்.
ஓகே. ம், ம்.
அவங்க ஜாதகம் பார்த்தேன். அவங்க அம்மா அது, ஏங்க நீங்க அட்வொகேட் ஆகக்கூடிய ஜாதகங்கன்னு.
ம்.
என்ன மேடம் கம்முனு இருங்க அப்படின்வாங்கல்ல, என் பிள்ளைய பார்க்க வந்தா என்ன வேற வக்கீல் படிக்க சொல்றீங்க அப்படின்னு, என்ன போய் படிக்க சொல்றீங்கன்னாங்க.
ஆமா.
நீங்க படிங்க. இல்ல மேடம் ப்ளஸ் டூ ஃபெயிலு, பாப்பாவோடய எழுதுங்க, எழுதி பாஸ் பண்ணுங்க, அப்புறம் பாருங்க அப்படின்னு.
ம். ம்.
ஃபைவ் அட்வொகேட் சொன்னேன் இல்லையா, ஃபைவ் இயர் கோர்ஸ் படிச்சு இவங்க இப்போ அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்றாங்க.
ஓகே. ஓ! சூப்
ஸோ இந்த காலகட்டத்தில் நீ கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா அவர் வந்து இறந்துருக்கலாம், அதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கும், கோமா ஸ்டேஜ் கூட போயிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் ஆக்சிடென்ட் ஆகி பெரிய அளவில் பிரச்சனைகள் வந்திருக்கும் அப்படின்னு.
ஓகே. ஓ! ம், ம். ம், ம்.
அப்படியே கண்ணில் டபடபன்னு தண்ணி.
ஜோதிடம் குறித்து நிறைய கேள்விகளுக்கு உங்களுக்கு விளக்கம் கிடைக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் நீங்க வந்து கிளிக் பண்ணிடுங்க. கண்டிப்பா அப்பதான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து கிடைக்கும். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம அப்படியே நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கங்க.
ஸோ நம்ம சேனல் நிறைய பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு எதை பத்தி அப்படின்னா நிறைய பொருத்தம் பார்த்து திருமணம் செய்றாங்க. அரேஞ்ச் மேரேஜா இருக்கட்டும், இல்ல லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் இருந்தாலும் சில இடங்கள்ல பாக்குறாங்க. எவ்வளவு பொருத்தம் பார்த்து பண்ணாலும் ஒரு ஆறு மாதத்துல இல்லைன்னா ஒரு வருஷத்துல, சில பேர் மூணு மாதத்துலாம் போயிடுறாங்க, எங்களுக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளவு பொருத்தம் பார்த்து நடந்த பிறகும் ஏன் மேம் அந்த டிவோர்ஸ் கிட்ட போய் நிக்கிறாங்க? அது ஏன் அந்த ஜோ ஜாதகத்துல அப்படி ஆகுது அப்படின்றத சொல்லுங்க.
நீங்க என்னங்க மூணு மாசம் ஆறு மாசம்ன்றதே பெரிய விஷயம். நான் அவ்வளோ நாள் வாழ்ந்துருக்காங்களான்ற மாதிரி இப்போ ஆயிடுச்சு. ஏன்னா இப்பெல்லாம் கல்யாணம் ஆன அடுத்த நாளே கிளம்பிடுறாங்க.
ஓகே.
அது மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம், ம், ம்.
ஆஹ் என்ன காரணம்னு சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தும் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து நிறைய பேருக்கு விவாகரத்து ஆகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் தப்பான ஒரு விஷயம்.
ஆமா.
என்ன காரணம், ஒழுங்காக அவங்க பொருத்தம் பார்க்கலன்றதா விஷயம்.
ஓகே. ஓ! ம்,
ஏன்னா பொருத்தம் ஒழுங்கா பார்த்திருந்தா அது எப்படி விவாகரத்து ஆக போகுது?
ம்.
ஃபர்ஸ்ட் திங். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் என்னன்னா, அந்த ஜோதிடர்கள் இருக்காங்களே, ஜோதிடர்கள் அல்லாதவர்கள், அதை புரோக்கர்ஸ் சொல்லுவாங்க, மேட்ரிமோனி வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு பத்து ஜாதகம் இருக்கும்.
ஆமா. ஆமா.
இப்ப நீங்க என்ன நட்சத்திரம் வச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க.
ம், ம்.
உங்களுக்கு அந்த அஸ்வினியா, இல்ல ஒரு உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே கடகராசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூச நட்சத்திரம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு அது எப்படின்னா பத்து பொருத்தம், பத்து பத்து ஒன்பது பொருத்தம் இருக்குப்பா, நிச்சயமா சூப்பரா அமோகமா வாழ்வாங்கன்னுவாங்க.
ம்.
இதெல்லாம் என்ன பாத்தீங்கன்னா நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நல்லபடியா மேட்சிங் இருந்து கல்யாணம் பண்ணிருப்பாங்க.
ம்.
ஆனா வந்து ஃபெயிலியர் ஆயிடும்.
ஆமா ஆமா.
இது உதாரணத்துக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் என்னோட ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் ஒரு சேனல்ல பேசினேன். பேசினதை பார்த்துட்டு அவங்க வந்தாங்க. ஒரு ஒரு லேடி வந்துட்டு, மேடம் எங்க ரெண்டு பேரோட ஜாதகத்தை கொடுத்தாங்க. யாரது க ஹஸ்பண்டோட ஜாதகமும் எ- எங்க ரெண்டு பேருக்கு எப்படி இருக்கு மேட்சிங் பார்த்து சொல்லுங்க.
ம்.
நாங்க நான் வந்து ஜாதகம் பார்த்தேன். அம்மா மேட்சே இல்லைம்மா.
ஓகே.
என்னங்க மேடம் இப்படி சொல்றீங்க? வேற ஒரு ஜுவல்லரியில ஒரு ஜோசியர் இருந்திருக்காரு.
ம்.
அவங்க வந்து பத்து பொருத்தம் லைனா எழுதி இத்தனை டிக் இருக்குன்னு சொல்லி இவ்வளவு பொருத்தம் இருக்கு, பத்துக்கு ஆறு ஏழுன்னு மாதிரி போட்டு கொடுத்து இவ்வளவு பொருத்தம் இருக்கு, சூப்பரா இருப்பாங்க அப்படின்னு மாதிரி போட்டிருந்தாங்க.
ஓகே. ம்.
நான் சொன்னேன், நீங்க ஏன் மேடம் இல்லைன்றீங்க இந்த ஜாதகத்தை பார்த்து அப்படின்னு அந்த பேப்பரையும் காமிச்சு என்கிட்ட கேட்டாங்க.
ஓகே. ம்.
நான் சொன்னேன், அம்மா என்ன காரணம்னா அந்த பையனுக்கு ஆயுள் பாவம் இல்லை.
ம்.
ஸோ இந்த காலகட்டத்தில் நீ கல்யாணம் பண்ணியிருந்தனா அவர் வந்து இறந்துருக்கலாம், அதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்திருக்கும், கோமா ஸ்டேஜ் கூட போயிருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் ஆக்சிடென்ட் ஆகி பெரிய அளவுல பிரச்சனைகள் வந்திருக்கும் அப்படின்னு.
ஓகே. ம்,
அப்படியே கண்ணில் டப டபன்னு தண்ணீர், இறந்துட்டார். கல்யாணம் ஆகி இருபத்தெட்டு நாள் தான் மேடம் இருந்தாங்க அப்படின்னது. அப்ப என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட, ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு நல்லாவே உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேங்க. நீங்க இப்ப ரிஷபராசி, நானும் ரிஷபராசி வச்சுங்க.
ம். ம், ம்.
ஒருத்தர் வந்து அஹ், நீங்க தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்றீங்க, நான் ஒரு எண்பது வயசு வரைக்கும் வாழ்றேன் மாதிரி வச்சுங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, அப்ப ரிஷபராசியால தொண்ணூறு வயசு வர்றதுன்னு இல்ல.
ஓகே.
நம்மள கூட விட்டுருங்க, வேற ஒருத்தங்க ரிஷபராசியா இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒருத்தங்க வந்து எழுபது வயசுல இறக்குறாங்க, ஒருத்தங்க வந்து பாத்தீங்கன்னா பத்து வயசுல இறந்துடுறாங்க.
ஆமா.
அப்ப வந்து என்ன அர்த்தம்? அப்ப பாலாரிஷ்டம் இருக்காங்க. பாலாரிஷ்டம்னா குழந்தைகளுக்கு வரக்கூடிய கண்டங்கள்ன்ற சில விஷயங்கள்லாம் இருக்கு. சோ இதெல்லாம் வந்து பார்க்காம வெறும் ராசியை மட்டும் வைத்துக்கொண்டால் இந்த ஜாதகங்க அந்த புக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹா எண்பது வயசு வரைக்கும் ரிஷபராசி இருப்பாங்க அப்படின்னு.
ம், ம். ஓகே.
அப்ப நம்ம என்ன தோணும், தீர்காயுள் அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அது தப்பான ஒரு விஷயம். அவரவர் பிறந்த நேரம், தேதி, ஊர் இதெல்லாம் வைத்துக்கொண்டு ஜாதகம் கணித்து பார்த்து அப்ப அதற்கு நம்ம சொல்லலாம், இவங்களுக்கு வந்து இந்த ராசி நடக்குது, இப்ப வந்து அவங்களுக்கு லக்னம் வந்து இந்த லக்னம், இங்க வந்து அவங்களுக்கு அஷ்டமாதிபதி யாரு, ஆயுள் காரகன் நல்லா உச்சமா இருக்கான் அப்படின்னா அவங்களுக்கு தீர்க்க ஆயுள் இருக்கும்.
ஓகே. ம்,
இது மாதிரியான இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அது ஒண்ணு மட்டும் இல்ல. ஸோ அந்த ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் நிறைய ஜாதகங்கள் பார்க்க பார்க்க ஒண்ணு வரும். அடுத்த விஷயம் கட்டங்கள் பொருத்தங்கள் வாங்க, மெயினான விஷயங்கள். ஸோ கட்ட பொருத்தம்ன்றது முக்கியம். இப்போ செவ்வாய் தோஷம்லாம் இருக்குல்ல, அந்த ஒரு விஷயத்தை பத்தி பேசணும்னா அதுவும் முக்கியமான ஒரு பொருத்தம் தான், அது ஒண்ணு.
ஆமா.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நாகதோஷம் சொல்றாங்க, களத்திர தோஷம்ன்றது இருக்கு.
ம்,
ஸோ அப்போ வந்து ஜாதக ரீதியா முதல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள கட்டமான்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸான ஒரு இது விஷயமான ஜாதக ரீதியா பார்க்கணும். அப்புறம் ரெண்டு பேருக்குமே ஆயுள் பலம் இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றோம் வச்சுங்க.
ம்.
கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அந்த பொண்ணு நான் ஒரு வாரத்துலேயே வந்துடுது.
ம்.
கே காரணம் என்னென்னா இந்த வீட்டில் ரொம்ப செல்வாக்காக வளர்ந்துருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய விஷயமா கூட இருக்கும்.
ம்.
ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டாங்க மேடம் வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன, அப்பா அந்த பையனுக்கு தொழில் நல்லா இருக்கணும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி ரொம்ப தொழில் நல்லா இருக்கும், பணம் நல்லா இருக்கும்.
ம்.
அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்து திருப்பி பிரச்சனையாகி வீட்டுக்கு வராங்க. அது என்ன காரணம்னு கேட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு சொன்னா, மேடம் என்ன பணம் அந்த என்ன மேடம் பிரச்சனை, கேரக்டர் சரியில்லை, அது இன்னைக்கு ஒரு பொண்ணோட இருக்கான், நாளைக்கு ஒரு பொண்ணோட இருக்கான்.
ஓகே.
ஸோ அப்போ எப்படி நம்ம மேரேஜ் பண்ணிக்கிறது?
ம், ம்.
ஸோ இது மாதிரி வெறும்னா நீங்கள் இந்த ஒம்பது பொருத்தம் பார்த்து தான் கட்டி வச்சாலும் இந்த கட்ட பொருத்தங்கள் மிக மிக அவசியம் விஷயங்க.
ஓகே. ஓகே.
ஏன்னா வந்து நட்சத்திர பொருத்தம்ன்றது இருக்கு நிறையா.
ம், ம். Okay ma'am. இப்போ பத்து பொருத்தம் வந்து பக்காவா இருக்கு, நல்லா இருக்கு இந்த ரெண்டு ரெண்டு ஜாதகத்துக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாவே அதுல ஒரு ஒரு திருமணம் நடக்குதுன்னா ரெண்டு பேருக்குமே பத்து ஜா பத்து பொருத்தமும் கரெக்டா இருக்கணுமா, இல்ல இந்த அளவுக்கு இருந்தா ஓகே தான், இல்ல குறிப்பிட்ட இந்தந்த பொருத்தங்கள் வந்து கண்டிப்பா பார்க்க வேண்டியது, எத்தனை பொருத்தம் நல்லா இருந்தாலும் இது கரெக்டா இருக்கணுமா அப்படின்ற மாதிரியான அந்த குறிப்புகள் பாயிண்டா இதை வந்துட்டு விட்டுறாங்க, இதை சரியா பார்க்கணும் அப்படின்னா எத்தனை பொருத்தங்கள் வந்து கரெக்டா இருக்கணும், எது எது மேம்?
ஏன்னா இது ஒரு ஒரு நல்ல விஷயமான ஒரு நல்ல ஒரு கேள்வி இது. எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஜாதகம் பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஜாதகம் பார்க்கும்போது வந்து தின பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வசிய பொருத்தம், இது மாதிரி நாடி பொருத்தம், இப்படி லைனாக இருக்குது. யோனி பொருத்தம், இந்த யோ இந்த பொருத்தங்கள் இருக்குது.
ஓகே.
இதில் மெயினாக நிறைய பேர் என்ன பார்ப்பாங்க, யோனி பொருத்தம் இருக்கா, ரஜ்ஜு தட்டுதா, இது மாதிரி.
ம்.
என்ன ரஜ்ஜுன்றது மாங்கல்யம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
ம், ம். ஓகே.
சரி, அது அந்த பொருத்தம் மட்டுமே பார்த்துட்டு இல்லை ரஜ்ஜுவே இல்லாட்டினாலும் நான் சில பேர் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கேன், நல்லா இருந்திருக்காங்க.
ஓ!
அது காரணம் என்னன்னா அவன் ஜாதகத்தில் ஆயுள் பாவம் நல்லா இருக்கு, தீர்காயுள் ஜாதகம்.
ஆ, ஆ, ஆ. ஓகே. ம், ம்.
அப்போ நீங்கள் அதை கட்டலாம். சில விஷயங்கள் இருக்குது.
ம், ம்.
அதுலேயே வந்து ஆரோகணம் அவரோகணம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்காம நம்ம வந்து இந்த பத்து பொருத்தத்தில் ஏழு இருந்தால் போதும், அஞ்சு இருந்தால் போதும், முக்கியமான மூணு பொருத்தம் இருந்தால் போதும், அப்படி வசிய பொருத்தம் இருக்கா அது போதும் அப்படின்ன மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க.
ஓகே. ம், ம், ம்.
அவங்க ரெண்டு பேருக்கும் உண்டான கட்ட பொருத்தம் மிக மிக அவசியம்.
ஓகே.
அதுதான் பார்த்து பண்ணணும்.
ஸோ நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. நிறைய இப்ப பேசும்போது கூட சொன்னீங்க, நிறைய பேருக்கு இவங்களாம் வந்து இதெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஆஹ் இப்போ நம்ம பார்ப்போம் இல்லையா, இவங்களோட மேரேஜ்லாம் ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், இல்லை அதிகமா தெரிய தெரிஞ்ச முகங்கள் இருப்பாங்களே, அந்த மாதிரி யாருக்கெல்லாம் பார்த்துருக்கீங்க மேம்? அவங்களோட பொருத்தம் எப்படி கேட்டு வந்தாங்க, எல்லாம் எப்படி அமைஞ்சிச்சு?
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜெயம் ரவி அவர்கள் இருக்காங்களா, அவங்களுடைய மனைவி பேர் ஆர்த்தி.
ஓகே.
அவங்க அவங்களுக்கு நான் ஜாதகம் பார்த்துருக்கேன்.
ஆமா. ஓ!
பார்த்தோம்னா எப்படின்னா அவங்க ஆர்த்தியோட தாத்தா வந்து எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு மாதிரி, கிருஷ்ணமூர்த்தி ஐயர் அவர்கள்.
ம், ம். ம்.
அவங்க வீட்டுக்கு போனப்ப நான் ஜோதிடர் இல்லையா அப்படின்னும் போது அவங்க வந்து ஆப்வியஸாக அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, ஜெயம் ரவி அவர்களும் ஆர்த்தி அவர்களும்.
ஆமா. ம்.
எனக்கு அது தெரியாது.
ம்.
ரவி ஆர்த்தின்னு மட்டும் ஜாதகம் ஒரு வரன் வந்திருக்கு பார்த்து சொல்லுனாங்க. நான் சொன்னேன் இது வந்து மேட்ச் இல்லைங்க, சரியில்லை அப்படின்னு.
ஓகே. ஆ.
ஏம்மா இவங்க ரெண்டு பேரும் லவ் லவ் பண்ணிட்டாங்க, கல்யாணமே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, நீ என்ன இப்படி சொல்கிற? நான் சொன்னேன் ஃபிக்ஸ் ஆனதுக்கு எதுக்கு என்ன பார்க்க சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம்.
ஓகே.
அடுத்த ஒரு விஷயம், இப்போ யாராக இருந்து இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு தான் மனசார நினைக்கிறேன், திரும்பவும் சேரணும்னு தான் ஆசைப்பட்றேன்.
ஆ, ஆ. ஆமா.
ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, குழந்தை ஆயிடுச்சுன்னு.
ம், ம்.
ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, லவ் பண்ணீங்கன்னா ஒன்று ஜாதகம் பார்க்காதீங்க. ஜாதகம் பார்த்துட்டு வந்துட்டு நான் வந்து இந்த பொண்ணை விட்டுறேன்னா விட முடியாது, ஒரு விஷயம் இருக்குது.
ஆமா.
அதனால பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அலர்ட்டாக இருக்கிறது நல்லது, ஒரு விஷயம்.
ஓகே. லவ்னு வந்துச்சுன்னா ஜாதகம் பார்க்காதீங்க அப்படின்றது தான்.
ஆமாம், என்ன விஷயம்னா நீங்கள் விட்டுருவியா? பத்து வருஷம் லவ் பண்ணது நான் சொன்னால் விட்டுருவியா?
ம். ஆ.
சரி, நான் சொல்கிற மாதிரி இருக்குன்னா உன் நல்லது தான் சொல்ல போகிறேன், விட்டுருன்னு.
ஆமா.
அது நீ ஏற்றுப்பியா? அது மாதிரி விஷயம் இருக்குது.
ம், ம்.
சும்மா நானும் பார்க்குறேன் எல்லாருமே, இது ஒரு காமெடியான விஷயம் இல்லை, வாழ்க்கை இல்லையா?
ம். ஓகே.
அதனால் நம்ம பொதுவாகவே சொல்கிறேன், ஒரு கல்யாணம் பண்ணுறவங்க யாராக இருந்தாலுமே சரி, நம்ம ஜாதகத்தில் லவ் மேரேஜா, அது அரேஞ்ச் மேரேஜ் ஆகுமா, அல்லது வந்து நமக்கு லவ் செட் ஆகுமா, அல்லது நம்ம ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கா, இது மாதிரியான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா, ஒரு திருமண வாழ்க்கை ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், திருமண வாழ்க்கை நல்லா இல்லை அப்படின்னு ஒரு கட்டம் இருக்குது வச்சிங்களேன்.
ம். ஓகே. ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? நான் இது மாதிரி ஒரு பொண்ணு வந்தாங்க, உதாரணத்துக்கு வந்தாங்க.
ஓகே.
அந்த பொண்ணு ப்ளஸ் டூ படிச்சிருக்கு, ஃபெயில் ஆயிடுச்சு.
ம்.
ஃபெயில் ஆனோன்னா இப்போ நெக்ஸ்ட்டு கல்யாணம் தாங்க கட்ட போகிறோம், எப்படிங்க இருக்குது, குருபலம் வந்திருக்கா அப்படின்னாங்க.
ஆ.
நான் ச ஜாதகம் பார்த்தா அந்த குருபலம்லாம் இருக்கப்ப நான் பார்த்துட்டு கல்யாண யோகம் இப்போ வரல அந்த பொண்ணுக்குன்னு.
ம். ம், ம்.
ஏன்னா அந்த பொண்ணுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இல்லை, டைவர்ஸ் ஆகிற மாதிரி விதவையாகிற மாதிரி மாதிரியான பிரச்சனைகள் காமிச்சுது நல்லாவே.
ஓகே. ம், ம்.
நான் முதல்ல என்ன சொன்னேன், இப்போ என்ன கல்யாணம், ஏன்னா படிக்காத பொண்ணு வேற, கல்யாணம் பண்ணி அதுலேயும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா தாங்கிக்க முடியாது, சூசைட் பண்ணிக்கலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம்.
ஓகே. ஆ, ஆ.
அதனால நான் என்ன பண்ணேன், முதல்ல அந்த பொண்ணுக்கு வேலை யோகம் தாங்க இருக்கு, வேலைக்கு போட்டோம்.
ம். ஆ.
மூணு வருஷம் கழிச்சு தான் அதுக்கு வந்து கல்யாண யோ பிராப்தி இருக்கு அப்படின்னு. இல்லைங்க அது என்னங்க படிக்கவே இல்லைங்க. அப்போ டைலரிங் கிளாஸ் அனுப்புங்க, பியூட்டிஷியன் அனுப்புங்க, இதுக்கெல்லாம் படிக்கணுன்ற அவசியமே கிடையாது.
ம். ஓகே.
ஸோ இது மாதிரி கைத்தொழில்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல போய் ஜாயின் பண்ணிட்டு தனியாக கடை வச்சதுக்கு அப்புறம் தான் அது கல்யாண யோகம் வருதுன்னு.
ம், ம்.
ஸோ அப்போ அவங்களே வெளியே போகும்போது நாலு பேர் பார்க்குறாங்க, ஒரு அனுபவம் கிடைக்கும், மன உறுதி கிடைச்சிரும், ஒரு கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும் பணம் வரும்போது.
கண்டிப்பா.
அப்புறம் யார் இல்லாட்டினாலும் அது வாழ முடியும், கரெக்டுங்களா?
ம், ம், ம்.
இல்லைன்னா நம்ம ஒருத்தங்களை டிபெண்ட் பண்ணி ஃபினான்ஷியலாக எல்லாமே இருக்கும்போது தான் என்ன பண்ணுறது தெரியாமல் சூசைட்லாம் போய்க்கிறாங்க.
ஓகே.
ஸோ அதனால் என்ன பண்ணால், இப்போ நிறைய பேர் வாழ்க்கையை நான் மாற்றிருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொண்ணு வந்து என்ன பண்ணாங்க, ஜாதகம் பார்த்தேன்.
ம், ம்.
ஜாதகம் பார்க்கவும் அந்த பொண்ணோட ஜாதகத்தில் வந்து அட்வொகேட் ஆவி, ஆக்சுவலி அவங்க பொண்ணுக்கு தான் கூப்பிட்டு வந்தாங்க. இந்த பொண்ணு ஜாதகம் எப்படிங்க இருக்குன்னா, நான் சொன்னேன் இந்த பொண்ணு படிக்கும், பாஸ் பண்ணிவிடும், நீ கவலைப்படாதம்மா அப்படின்னு அந்த பொண்ணு பிள்ளைக்கும் அட்வைஸ் பண்ணேன், அவங்க அம்மாவுக்கும் அட்வைஸ் பண்ணேன். அவங்க ஜாதகம் பார்த்தேன், அவங்க அம்மா அது, ஏங்க நீங்கள் அட்வொகேட் ஆகக்கூடிய ஜாதகங்கன்னு.
ம்.
என்ன மேடம் கம்முனு இருங்க அப்படின்வாங்கல்ல, என் பிள்ளைக்கு பார்க்க வந்தால் என்ன வேறு வக்கீல் படிக்க சொல்கிறீங்க அப்படின்னு, என்ன போய் படிக்க சொல்கிறீங்கன்னாங்க.
ஆமா.
நீங்கள் படிங்க. இல்லை மேடம் ப்ளஸ் டூ ஃபெயிலு, பாப்பாவோடய எழுதுங்க, எழுதி பாஸ் பண்ணுங்க, அப்புறம் பாருங்க அப்படின்னு.
ம். ம்.
ஃபைவ் அட்வொகேட் சொன்னோம் இல்லையா, ஃபைவ் இயர் கோர்ஸ் படித்து இங்கே இப்போ அட்வொகேட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க.
ஓகே. ஓ! Super ma'am.
So அப்போ வந்து ஜாதகத்தில் அதெல்லாம் தெரியுது ஒரு விஷயம்.
ம், ம், ம்.
நான் சொல்லி படிக்குதுன்னு இல்லை, அந்த கட்டத்தில் இருக்கு நம்ம சொல்கிறோம் ஒரு விஷயம்.
ஓகே.
ஸோ கட்டம் வந்து அது அதுக்கு தான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்.
ம்.
இன்னைக்கு மூணு நாளில் ஜோசியம் பார்த்துட்டு நான் அஞ்சு, அதை எப்படி சொல்கிறது, எல்லாருமே ஜோசியர் ஆகிடுறாங்க. இப்போ மூணு மாதம் கோர்ஸு, அஞ்சு மாதம் கோர்ஸுன்னு நீங்கள் மூணு மாதத்தில் கற்றுக்கலாங்க.
ஆமா.
Practice is must. இப்போ ஒரு அட்வொகேட்னா உடனே கொடுத்துருவாங்களா, ஜூனியராக போகணும் இல்லையா?
ஓகே. ஆமா.
ஒரு விஷயங்கள் நிறைய கேஸ் பார்க்கணும், ப்ராக்டிக்கல்ன்றது ஒரு விஷயம் இருக்குல்ல, அது நம்ம இன்வால்வ் ஆனால் தான் நம்ம தனியாக செய்வோம்.
ஆமா, ஆமா. ம், ம், ம்.
இப்போ நீங்களே ஒரு சேனல் நடத்தணும்னா உங்களுக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் நீங்கள் நடத்த முடியும். நம்ம எல்லாமே கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ஆஃபீஸ் போட்டுற முடியாதுல்ல.
கண்டிப்பா.
Okay ma'am. So நிறைய விஷயம் பேசுறோம். இப்போ அ, திருமணத்துல இப்போ பொருத்தம் பார்க்குறோம் அப்படின்னா அது எப்படி பார்க்கணும் மேம்? திருமண பொருத்தம் நான் பார்க்க போறேன் அப்படின்னா அந்த பார்க்கறதுக்கான அந்த வழிமுறைகள் இல்லைன்னா வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்றது.
அது வந்து ஜோசியரா முதல்ல இருக்கணும் பொருத்தம் பார்க்கணும்னா.
ஓகே.
ஏன்னா நான் மேட்ரிமோனிலாம் ஆரம்பிச்சிருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த ஏஜென்சிஸ் கிட்ட இந்த ஒரு நிமிடத்தில் பொருத்தம்னு ஒரு கையில் இருக்கும், ஒரு ஒரு செகண்ட் புக் இருக்கும்.
ஆமா. ஆமா.
அதில் இந்த நட்சத்திரம் ஆகாது ஆகும் அப்படின்னு அதான் நட்சத்திர பொருத்தம் வச்சு சொல்லிடுறாங்க.
ம்.
அது தப்பான ஒரு விஷயம்.
ஓகே.
ஸோ நீ முழு முழுமையாக படிங்கன்ற. இப்போ நான் ஜோதிடத்தில் டிப்ளமோ, பிஏ, எம்ஏ, பிஹெச்டின்னும் போது எவ்வளோ ஆண்டுகள் நாங்கள் படிச்சிருக்கோம், அதே எக்ஸாம் எழுதி எழுதி அது மனசில் நல்லா இதுவாயிருக்கும்.
ம், ம். ம்.
அதே நேரத்தில் வந்து நிறைய ஜாதகங்கள் பார்க்க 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 இது இந்த ஜாதகம் ஃபாரின் ஜாதகம், இந்த ஜாதகம் உள்ளூரில் ப இருக்கும், இந்த ஜாதகம் வந்து கல்யாண வாழ்க்கை இப்படி இருக்கும், சில ஒரு ஃபில்டர் பண்ண முடியுது.
ஓகே. ம், ம். ம்.
ஸோ இது மாதிரி கல்யாண வாழ்க்கை நல்லா இல்லைன்னா அதுக்கு என்ன ஃபில் அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் பண்ணணும், இது மாதிரியான விஷயங்கள்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் is Must.
ஓகே. அதெல்லாம் தெ okay. ம், ம், ம்.
எல்லாருக்குமே வந்து டக்குன்னு வந்து ஜாதகம் பார்த்தோன்னே இவங்க இப்படி ஆவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஸோ அதுக்கு நிறைய ஜாதகங்கள் பார்க்க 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 உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும்.
ம், ம். Okay ma'am. So நிறைய வந்து அ, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு கண்டிப்பா வந்து இந்த புதுவித ஒரு விஷயங்கள் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருப்போம் அப்படின்றத நம்புறோம்.
நிச்சயமா.
மிக்க நன்றி மேம்.
நன்றிங்க.